என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சுருங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரீசெண்ட் டேஸில் நம்ம பட்ஜெட் சம்மந்தமான வீடியோஸ் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போது ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி அந்த ரூலை நம்ம எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு சேலரிக்கும் எந்த மாதிரி நம்மளோட நீடாக இருக்கட்டும், சேவிங்ஸாக இருக்கட்டும், வாண்ட்டாக இருக்கட்டும், அமௌண்ட்டை எப்படி ஸ்ப்ளிட் பண்ணி செலவு பண்ணணும், எந்தெந்த கேட்டகரிக்கு எப்படி வந்து நம்ம அமௌண்ட்டை பிரித்து கொடுக்கணும், அதை விட அதிகமாகும்போது என்ன பண்ணணும் அப்படின்ற எல்லா விஷயங்களையுமே இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தான் வரப்போகிற புது வருஷத்தில் உங்களோட லைஃப் ரொம்ப புதுசாக ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாரும் இன்னும் Gurusamy Ponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணல அப்படின்னா பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
நான் இந்த பட்ஜெட்டை நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது ஆறு விதமான சேல்ரி அமௌண்ட்டை வந்து எடுத்திருக்கிறேன். இதில் நாலு விதமான சேல்ரிக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியும் சொல்லியிருக்கிறேன். சேல்ரி பெருசாகும்போது நம்மளோட செலவுகளை வந்து அதிகப்படுத்தக்கூடாது. சேல்ரி கம்மியாக இருக்கும்போது எப்படி நம்மளோட லைஃப் ஸ்டைலை வச்சுக்கிட்டோமோ அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு நாளுமேவும் மேனேஜ் பண்ணிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு சேவிங்ஸ் அப்படின்னு ஒன்று வரும். ஃப்யூச்சருக்காக நம்ம சேவ் பண்ணுற அந்த இடத்துக்கும் நம்ம போக ஆரம்பிப்போம். எப்போவுமே கடன்லையே இருந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ப்ரெஷர் மட்டும்தான் அதிகமாகிக்கிட்டே போகும். அது எல்லாத்தையும் விட்டுட்டு இனி என்னோட லைஃப்பை நான் இப்படி தான் வாழ போகிறேன் அப்படின்றத முடிவு பண்ணிவிட்டு உங்களுக்கான பட்ஜெட்டை ப்ராப்பராக வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். இதில் சில விஷயங்கள் நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாமையும் இருக்கும். ஆனால் இப்படி தான் இருந்தாகணும், இதுக்கு வேறு வழியே கிடையாது, ஆப்ஷனும் கிடையாது. எம் என்ன அப்படின்றதையும் நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு இடையில வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இப்போது பதினஞ்சாயிரம், இருபதாயிரம், இருபத்தஞ்சாயிரம், முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது அப்படின்னு சொல்லி ஆறு விதமான சேல்ரிக்கும் நான் வந்து நீடுனா என்ன, வாண்ட்னா என்ன, சேவிங்ஸ்னால் என்ன இப்படின்னு சொல்லி நிறையா விஷயங்களை நம்ம ரெண்டு வீடியோவாக பேசிட்டோம். அந்த ரெண்டு வீடியோவோட லிங்க்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போது நான் அமௌண்ட்டை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி காட்டியிருக்கிறேன். பதினஞ்சாயிரம் சேலரி அப்படின்னா நீடுக்கு வந்து ஏழாயிரத்து ஐநூறுரூபா, சேவிங்ஸ்க்கு மூணாயிரரூபா, வாண்ட்டுக்கு நாலாயிரத்து ஐநூறுரூவா. ஆனால் இந்த ஏழாயிரத்து ஐநூறுரூவாவில் நம்மளோட எல்லா தேவைகளையும் செலவு பண்ணிட முடியுமா? இதை விட நம்ம அதிகமாக போகும்போது என்ன பண்ண அப்படின்ற விஷயங்களையும் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதனால தான் ஒவ்வொரு கேட்டகரிக்கும் அமௌண்ட் ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்கும்போது மட்டும்தான் நம்ம வந்து எங்கே தப்பு பண்ணுறோம், எங்கே வந்து நம்ம அதிகப்படுத்தணும், கம்மி பண்ணணும் அப்படின்ற விஷயங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். பொறுமையாக பாருங்கள். இருபதாயிரத்தில் வந்து பத பத்தாயிரரூபா நீடுக்கு போயிடும், சேவிங்ஸ்க்கு நாலாயிரரூபா, வாண்ட்டுக்கு வந்து ஆறாயிரரூபா. இருபத்தஞ்சாயிரம் சேலரியை பொறுத்த வரைக்கும் நீடுக்கு வந்து ஐம்பதாயிரரூபா, சேவிங்ஸ்க்கு வந்து ஐயாயிரரூபா, வாண்ட்டுக்கு வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. முப்பதாயிரரூபாய் சேலரியில் வந்து நீடுக்காக பதினஞ்சாயிரரூபா, சேவிங்ஸ்க்கு ஆறாயிரரூபா, வாண்ட்டுக்கு வந்து ஒம்பதாயிரரூபா. முப்பத்தஞ்சாயிரரூபா சேலரியில் வந்து சே நீடில் வந்து பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா, சேவிங்ஸ்க்கு வந்து ஏழாயிரரூபா, வாண்ட்டுக்கு வந்து பத்தாயிரத்தி ஐநூறுரூபா. நாற்பதாயிரம் சேலரியாக இருந்தீங்க அப்படின்னா இருபதாயிரரூபா உங்களோட நீடுக்காகவும், சேவிங்ஸ்க்கு வந்து எட்டாயிரரூபா, வாண்ட்டை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாயிரரூபா எப்படின்னு சொல்லி நம்ம அமௌண்ட்டை முதல்ல ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுக்கணும். இது வந்து பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி பண்ண ஆரம்பிங்க. அதுக்கப்புறமா உங்களோட நீடு வாண்ட் ரெண்டையும் சேர்த்து ஐம்பது சதவீதத்துக்குள்ளே கொண்டு வர்ற மாதிரி உங்களோட எல்லா பிளானிங்கையுமே வச்சுக்கோங்க. பேலன்ஸ் இருக்கிற ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து இப்போ இருக்கிற தேவைக்காகவும் ஃப்யூச்சர் தேவைக்காகவும் நான் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்ற அந்த கான்செப்டுக்குள்ளேயும் நீங்கள் வந்து போக ஆரம்பிக்கணும். அப்போ போது மட்டும்தான் உங்களோட சேல்ரி வந்து கரெக்டாக செலவாகிக்கிட்டு இருக்கு ஒவ்வொரு மாதமும் அப்படின்னு அர்த்தம். ஏ ஏதோ இன்கம் வருது, செலவு பண்ணுறேன், அடுத்த மாதம் பார்த்துக்கலாம் அடுத்த மாதம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா என்றைக்குமே தள்ளி போட்டுக்கிட்டே தான் இருக்கணும். இன் இப்போ பண்ண போகிற இந்த விஷயங்களை என்னென்ன பண்ண போகிறீங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றத நியூ இயர்ல இருந்தாவது நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் தொடர்ந்து நம்ம வந்து இந்த விஷயங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். அடுத்தது நம்ம நீடை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். நீடில் என்னென்ன கேட்டகரி வரும், அந்த கேட்டகரிக்கு நம்ம எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட்டை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்க போகிறோம், எந்த சேலரியாக இருந்துச்சு அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு சொல்லி. இங்கே சேலரி அப்படின்றது ஒரு சின்ன பாயிண்ட்டு தான். ஆனால் ஒவ்வொருத்தவங்களோட தேவை அப்படின்றது வந்து எல்லாருக்குமே ஒரு காமனான விஷயம் தான். இதில் வீடு அப்படின்றது மட்டும்தான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், ஒவ்வொருத்தவங்களோட ஃபேமிலியை பொறுத்து. அதே மாதிரி ஃபுட்டு விஷயமும் வீட்டில் உள்ள மெம்பர்ஸ்க்கு தகுந்த மாதிரி தான் அந்த ஃபுட் விஷயமும் இருக்கும். அப்போது அவங்களுக்கான இன்கம் வந்து அதிகமாக தான் இருக்கணும். ஏன்னா இந்த ரெண்டு விஷயம் நம்ம அதிகமாக தான் வைக்க போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் நம்மளோட சேலரி வந்து அதிகமாக இருக்கணும். ஃபிஃப்டீன் தௌசண்ட் சேலரி அப்படின்னா மேக்ஸிமம் ரெண்ட் இல்லாமல் பார்த்துக்கிட்டேங்க அப்படின்னா தான் உங்களால் சேவிங்ஸ்னு ஒன்று பார்க்க முடியும். இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன சேவிங்ஸையும் நான் ஃபிஃப்டீன் தௌசண்ட் சேலரிக்கு வந்து இன்க்ளூட் பண்ணி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரெண்ட் எடுத்துக்கலாமா? ஃபஸ்ட்டு ரெண்ட் வந்து த்ரீ தௌசண்ட் கொடுத்துருக்குறேன். இது வந்து சிட்டிஸில் வந்து இதுக்கு வந்து பாசிபிளே கிடையாது. நம்ம வந்து நேட்டிவில் இருக்கோம் அப்படின்னா இந்த ரெண்ட்டு இல்லை இதுக்கு கம்மியாக வந்து ரெண்ட்டு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம், எந்த சுச்சுவேஷனில் இருக்கிறோம், பிளேஸ் ஆஃப் பிளேஸ் வந்து தான் இதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அப்போது நீங்கள் வந்து நிறைய ரெண்ட் கொடுத்து தான் நான் இருக்க போகிறேன் அப்படின்னா உங்களோட இன்கம் வந்து இங்கே அதிகமாக இருக்கணும். இதுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் பட்ஜெட் உங்களால் ப்ராப்பராக பண்ண முடியும். இதுலேயுமே உங்களுக்கு வாண்ட் கொடுக்குறதுக்கு பாசிபிளே இல்லை. நீங்கள் வந்து பாருங்கள், கிராசரிக்காக ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்துருக்குறேன். கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் சேலரியும் இருபதாயிரம் சேலரியும் நான் ஈக்குவலாக தான் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா ரெண்டு பேருமேவும் கிட்டத்தட்ட ஈக்குவல் மாதிரி தான். அவங்கவுங்களோட செலவு அப்படின்னு வரும்போது இந்த மாதிரி தான் பண்ணி ஆகணும். வெஜ் அண்ட் ஃப்ரூட்ஸ்க்காக ஆயிரத்தி இரநூறுபா கொடுத்துருக்குறேன். மில்க்குக்காக எழுநூற்றம்பது ரூபா, ஒரு நாளைக்கு ஆஃப் லிட்டர் இருபத்தஞ்சு ரூபா அப்படின்ற கணக்கில்.
இது ஒவ்வொரு இடத்த பொறுத்துமேவும் மாறுபடும். நீங்கள் வந்து எங்கே இருக்கிறீங்க, நீங்கள் வந்து எவ்வளோ வாங்குறீங்க அப்படின்றத பொறுத்து தான் இங்கே வந்து டிசைட் ஆகும். நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் எண்ணூறுபா எண்ணூறுபா கொடுத்துருக்குறேன். எண்ணூறுபாவில் என்ன வாங்க முடியும்? ஒரு தடவை நான் மட்டன் வாங்கிட்டேன் அப்படின்னா அதுக்கு கூட எனக்கு பத்தாது அப்படின்னு நீங்கள் கேட்குறதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனால் வேறு வழி கிடையாது. இவ்வளோ தான் என்ன இருக்கிற அமௌண்ட்டை ஸ்ப்ளிட் பண்ணி இப்படி தான் கொடுக்க முடியும். அதுக்காக தான் நான் சொன்னேன், பட்ஜெட் போடும்போது சில விஷயங்கள் நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கும். ஆனால் வேறு வழி கிடையாது இல்லையா? இப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த பட்ஜெட்குள்ளே நம்மளால் குடும்பம் நடத்தி சேவிங்ஸ்ன்னு ஒன்றையும் ஒவ்வொரு மாதமும் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். ஸ்நாக்ஸ்க்காக ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துருக்குறேன். கரண்ட் பில் வந்து எதுவுமே இல்லாமல் பார்த்துக்கிறது தான் ரொம்ப பெட்டராக இருக்கும். ஏன்னா ஃப்ரீ ஃப்ரீ கரண்ட் இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்ணிக்கிட்டு. கேஸ்க்காக ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை அப்படின்ற கணக்கில் ஐநூறுரூபா ஐநூறுரூபா அந் அப்படி வந்து கொடுத்துருக்குறேன். அதுக்கடுத்து வந்து மொபைல், ரெண்டு பேர்கிட்ட கண்டிப்பாக மொபைல் இருக்கும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்ற மாதிரி. அப்போது த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் அப்படின்ற கணக்கில் சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து கொடுத்துருக்குறேன். அதுக்கடுத்து கேபிளுக்காக முந்நூறுரூபா வந்து கொடுத்துருக்குறேன். அடுத்தது வந்து ஒய்ஃபை. ஒய்ஃபை வந்து இந்த ரெண்டு பேர்கிட்டையும் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான ஆக போகிற செலவு வந்து அதிகமாக வச்சு தான் ஆகணும். இல்லாமல் இருந்துச்சுன்னா பெட்டராக இருக்கும். அந்த அமௌண்ட் வந்து வேறு எது தேவைக்காது யூஸ் ஆகும். ட்ராவல் அண்டு பெட்ரோல் ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று தான் உங்களால் யூஸ் பண்ணிக்க முடியும். ஒரு நாளைக்கு முப்பது ரூபா அப்படின்ற கணக்கில் தொள்ளாயிரரூபா வந்து நான் போட்டிருக்கேன். ரைஸ்க்கு செப்ரேட்டாக தான் நான் வந்து அமௌண்ட் கொடுத்துருக்குறேன். ஏன்னா இப்போ கிராசரி வந்து என்னால் டூ ஃபைவ்க்குள்ளே வாங்க முடியலை. நான் நான் வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி சில விஷயங்கள் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போது ரீசெண்டாக எனக்கு வந்து த்ரீ தௌசண்ட் ஆகுது. அந்த பேஸில் தான் பேசிக்காகவே ஒருத்தங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வேணும் அப்படின்ற கணக்கில் கொடுத்துருக்குறேன். ரைஸ்க்காக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துருக்குறேன். அதர் கேட்டகரி இது இல்லாமல், இதில் கொடுத்துருக்கிறது இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு தேவைக்கு ஒரு ஐநூறுரூபா தேவைப்படும் அப்படின்ற மாதிரி ஐநூறு ஐநூறுரூபா கொடுத்துருக்குறேன். டோட்டலாக பன்னெண்டாயிரரூபா வந்து வருது. இந்த ஐம்பது ரூபாயை ஏதோ ஒரு இதில் மைனஸ் பண்ணி விட்டாலுமேவும் பன்னெண்டாயிரரூபா இருக்கணும். கண்டிப்பாக பன்னெண்டாயிரரூபா இருந்தால் மட்டும்தான் இந்த நீடை வந்து சமாளிக்க முடியும். அப்போது டோட்டல் சேலரியே பதினஞ்சாயிரம் தான். நீடுக்காக மட்டும் பன்னெண்டாயிரம் போச்சுன்னா மிச்சம் எவ்வளோ அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது அப்படியேவும் இருபத்தஞ்சாயிரம் சேலரிக்கு பார்த்துடலாம். இருபத்தஞ்சாயிரம் சேலரியை பொறுத்த வரைக்கும் ரெண்டோட அமௌண்ட்டையும் கிராசரி, வெஜிடபிள், ஃப்ரூட்ஸ் இதுக்கான அமௌண்ட்டை மட்டும்தான் நான் அதிகப்படுத்தியிருக்கிறேன் மொழிய வேறு எந்த தேவைக்கான அமௌண்ட்டையும் நான் அதிகப்படுத்தவே இல்லை. ரெண்ட் வந்து ஐயாயிரரூபா கொடுத்துருக்கிறேன். கிராசரிக்காக மூணாயிரரூபா, வெஜ் அண்ட் ஃப்ரூட்ஸ்க்காக ஒரு நாளைக்கு நானூறுரூபா அப்படின்ற கணக்கில் ஆயிரத்தி அறநூறுபா, மில்க்கு அப்புறம் நான்வெஜ்ஜுக்காக ஒரு இரநூறுபா வந்து எக்ஸஸ் பண்ணியிருக்கு. ஸ்நாக்ஸுக்காக ஆயிரரூபா வந்து கொடுத்துருக்குறேன். இதுவுமே ஒவ்வொருத்தவங்களோட தேவையை பொறுத்து அங்கே மாறுபட தான் செய்யும். கேஸ்க்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட், டிவிக்கு, மொபைலுக்கு இது எல்லாமேவும் சேம் தான். ஒய்ஃபைக்காக ஆயிரரூபா கொடுத்துருக்கிறேன். ட்ராவல் அண்ட் பெட்ரோலுக்காக ஆயிரத்தி இரநூறுபா கொடுத்துருக்குறேன். இதுவுமேவும் ஒருத்தங்க எவ்வளோ டிஸ்டன்ஸ் வீட்டிலேருந்து எவ்வளோ தூரத்தில் அவங்களோட ஆஃபீஸ் இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் இங்கே வந்து மாறுபடும். இதையுமேவும் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எந்த இடத்துல கூட்டணும், எந்த இடத்துல குறைக்கணும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க.
ரைஸ்க்காக செவன் ஹண்ட்ரட் கொடுத்துருக்கிறேன். இது வந்து தேவைப்படாது. அதான் நான் வந்து இதையும் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன் இல்லையா, வீட்டில் இருக்கிற மெம்பர்ஸ்க்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி ரைஸ் டூ டைம்ஸ் எடுத்துக்கிறோன்னா இந்த அமௌண்ட் வந்து அப்படியே டபுள் ஆகும். எங்கே கம்மி பண்ணணும், எங்கே குறைக்கணும், கூட்டணும். இதை வந்து அப்படியே த்ரீ தௌசண்ட் ப்ளஸ் செவன் ஹண்ட்ரட்னா three thousand seven hundred totally கிராசரிக்காக three thousand seven hundred இருக்குது. இதை வச்சு தான் நான் எல்லா விஷயங்களையுமே பார்த்தாகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து நீங்கள் வந்துடணும். அதர் கேட்டகரிக்காக ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்குறேன். இதை வச்சு டோட்டலாக இருக்கிற எல்லா எக்ஸ்பென்சஸையும் நம்ம பண்ணி தான் ஆகணும். மொத்தம் எவ்வளோ அமௌண்ட் ஆயிருக்கு அப்படின்னா பதினெட்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா, பதினெட்டாயிரம் அப்படின்னு சொல்லி ரவுண்டாக வச்சுக்கலாம். முப்பதாயிரம் சேலரியை பொறுத்த வரைக்கும் ரெண்ட்டை மட்டும் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கூட்டியிருக்கிறேன். ரெண்ட்டு கூட்டாமல் இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். அது வந்து நம்ம தேவையை பொறுத்து தான், எல்லாமே நம்ம தேவையை பொறுத்து தான் இருக்குது. நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது தான் இங்கே ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஏழாயிரரூபா கொடுத்துருக்குறேன். கிராசரிக்கு மூணாயிரரூபா, வெஜ் அண்ட் ஃப்ரூட்ஸில் ஒரு நானூறுரூபா எக்ஸஸ் பண்ணி ரெண்டாயிரரூபா வந்து கொடுத்துருக்குறேன். மில்க்கு மற்ற எல்லா விஷயங்களும் அப்படியே சேமாக தான் கொண்டு வந்திருக்கிறேன். ட்ராவல் அண்டு பெட்ரோலுக்காக ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்துருக்குறேன். அவ்வளோதான். அப்படி டோட்டலாக பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஒன்றாயிரரூபா வந்து டோட்டலாக ரவுண்டாகி வந்திருக்கு. இந்த இருபத்தொன்னாயிரரூபா, அதுக்கடுத்து முப்பத்தஞ்சு நாற்பது இந்த சேலரி இருக்கு இல்லையா, இதுக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி இதை வந்து பேஸாக எடுத்துக்கிட்டு நீங்கள் என்ன சேல்ரி வாங்குறீங்களோ, எவ்வளோ வந்து உங்கள் வீட்டில் செலவாகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட பட்ஜெட்டை வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கிராசரிக்கு மூணாயிரரூபா தான் நான் அதிகபட்சமாக இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது. அது போக வேறு ஏதாவது ஐட்டம்ஸ் வாங்கினேன் அப்படின்னா நான் வந்து அதர்ஸில் தான் அந்த ஐட்டம்ஸ் ஐ அந்த அமௌண்ட்டை வந்து கொண்டு வருவேன். ஜனவரி மந்த்லேருந்து ரெகுலராகவேவும் நம்மளோட கிராசரி, நான் எப்படி கிராசரி பர்ச்சேஸ் பண்ணுறேன் அப்படின்ற விஷயங்களையும் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த மாதம் இன்னும் பர்ச்சேஸ் பண்ணல, அப்படி பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்னா அதையுமே நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்ததான் வாண்டோட முப்பது சதவீதம் இருக்கு இல்லையா, முதல்ல நீடு வந்து ஏழாயிரத்து ஐநூறுரூவா, வாண்ட்டை வந்து நாலாயிரத்து ஐநூறுரூவா, ரெண்டையும் ஆட் பண்ணால் பன்னெண்டாயிரரூபா. இங்கே வந்து மொத்தம் முடிஞ்சே போச்சு. இவங்க வந்து நீடுக்காக யூஸ் பண்ண அமௌண்ட்டேவும் அதை வச்சு எதுவுமே பண்ண முடியாது. அடுத்ததாக இருபதாயிரம் சேலரியில் வந்து பத்தாயிரரூபா நீடுக்கு ப்ளஸ் ஆறாயிரரூபா வந்து வாண்ட்டுக்காக, டோட்டல் பதினாறாயிரரூபா. யூஸ் பண்ணது பன்னெண்டாயிரரூபா, பேலன்ஸ் நாலாயிரரூபா இருக்குது. இந்த நாலாயிரரூபாயை வச்சு என்னென்ன கேட்டகரி இருக்குது அப்படின்றதையும் நான் ஷேர் பண்ணி ஷேர் பண்ணுறேன். அதை வந்து நீங்கள் பிரித்து அந்த தேவைக்காக தான் அந்த அமௌண்ட்டை யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து கால்குலேஷன் வச்சுக்கோங்க. அடுத்து முப்பத்தஞ்சாயிரம் சே இருபத்தஞ்சாயிரம் சேலரிக்கு வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து நீடுக்காகவும் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வாண்ட்டுக்காகவும், அப்போ டோட்டலாக இருபதாயிரரூபா வந்து இவங்களோட நீடு ப்ளஸ் வாண்ட் ரெண்டையும் சேர்த்து, ஆனால் யூஸ் பண்ணியிருக்கிற அமௌண்ட்டு பதினெட்டாயிரரூபா, மிச்சம் இருக்கிறது ரெண்டாயிரரூபா. இந்த ரெண்டாயிரரூபாயை வச்சு தான் இவங்க வாண்ட்டு வாண்ட்டுக்காக வச்சுருக்கிற தேவை எல்லாத்தையுமே பூர்த்தி பண்ணிக்கணும். அடுத்து வந்து முப்பதாயிரரூபா சேலரி, முப்பதாயிரரூபா சேலரியை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரரூபா நீடுக்காக ப்ளஸ் ஒம்பதாயிரரூபா வாண்ட்டு, டோட்டலாக இருபத்தி நாலாயிரரூபா.
ஆல்ரெடி நீடுக்காக யூஸ் பண்ண அமௌண்ட்டு இருபத்தொன்னாயிரரூபா, மிச்சம் இருக்கிறது மூணாயிரரூபா. இந்த மூணாயிரரூபாயை வச்சு தான் நீடுக்கான அமௌண்ட் மொத்தத்தையுமேவும் பார்த்தாகணும். இப்போது நீடு வாண்ட்டை பார்த்துடலாம். வாண்ட்டை பார்த்ததுக்கப்புறமா நீடில் சில விஷயங்கள் வந்து இன்க்ளூட் பண்ணணும். அது என்ன அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாண்ட்டில் என்னென்ன கேட்டகரியெல்லாம் நம்ம இன்க்ளூட் பண்ணோம் அப்படின்னா, ஃபெஸ்டிவல், வருஷத்துக்கு ஒருக்க வர்ற ஃபெஸ்டிவலுக்கு அமௌண்ட்டை எடுத்து வைக்கிறது. இதை தான் மாதம் மாதம் வந்து இந்த அமௌண்ட்டை எடுத்து வைக்க போகிறோம். இருக்கிற அமௌண்ட்டை இந்த அமௌண்ட்டில் இருந்து தான் ஃபெஸ்டிவலுக்காக போகிற செலவையும் நம்ம பார்த்துக்கணும். ஏதாவது ஃபேமிலியில் ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னா அந்த ஃபங்க்ஷனுக்காக ஏதாச்சும் நீங்கள் வந்து பொருள் வாங்குறீங்க, இல்லை கிஃப்ட் பண்ண போகிறீங்க, மொய் எழுதுறீங்க அப்படின்ற தேவை என்ன தேவை வந்தாலுமேவும் இந்த வாண்ட்டுன்னு சொல்லிட்டு மாதம் நாலாயிரரூபா நாலாயிரரூபா எடுத்து வைக்கிங்கன்னா இதுலேருந்து தான் உங்களோட தேவையை வந்து பூர்த்தி பண்ணிக்கிற மாதிரி வச்சுக்கணும். பட்ஜெட்டில் எந்த விதமான கொலாப்ஸுமே பண்ணக்கூடாது. ஒவ்வொரு மாதமுமேவும் உங்களோட தேவைக்கு அப்படின்ற விஷயம் வேறு, உங்களோட ஆசைக்கு அப்படின்ற விஷயம் வேறு. இது எல்லாமே நம்மளோட ஆசைக்கான விஷயம்தான். ஹோட்டல் ஃபுட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த மாதத்தில் ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து ஹோட்டல் ஃபுட், இல்லை எனக்கு ஆயிரம் ரூபாயில் ரொம்ப அதிகம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஐநூறுரூபா எடுத்து, ஆயிரரூபா ஐநூறுரூவான்றதே இப்போ இருக்கிற நிலமையில ரொம்ப கம்மி. நான் இப்போ பெங்களூர் வந்ததுக்கப்புறம் ரொம்ப அதிகமாக ஃபீல் பண்ணது, என்னால் ஹோட்டல் ஃபுட்டு வந்து ஒன்று எடுத்துக்கவே முடியலை. அப்படி எடுத்துக்கிட்டாலுமேவும் அமௌண்ட் அதிகமாக இருக்குது, அதுக்கான குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினோன்னா நாலு பேர் சாப்பிட முடியாது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து எண்ணூறுரூவா வரைக்கும் வாங்கணும். அப்போது நான் வந்து என்னோடய பட்ஜெட்டை விட அதிகமாக செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. இதுக்கு எதுக்கு போய் வாங்கிக்கிட்டு அந்த ரெண்டாயிரம் ரூபாயில் என்ன அதிகமாக நம்ம வந்து இப்போது என்ன வந்து வீட்டில் வாங்கி செய்யாமல் இருப்போமோ அந்த பொருட்களை வந்து வீட்டில் வாங்கி செஞ்சுக்குவோம் அப்படின்ற சுச்சுவேஷனுக்கு நான் வந்துட்டேன். அப்புறம் என்டர்டெயின்மெண்ட், ஒரு மூவிக்கு போகிறோம், இல்லை பக்கத்தில் இருக்கிற பார்க்குக்கு போகிறோம், ஏதோ ஒரு டெம்பிளுக்கு போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் அதுக்காக போகிற செலவையுமேவும் இங்கே தான் நீங்கள் கொண்டு வரணும். ஏதாச்சும் இப்போ நம்ம கண்டிப்பாக இந்த தேவைக்காக ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்றத தாண்டி வேறு ஏதாவது உங்களோட ஆசைக்காக பொருள் வாங்குறீங்க அப்படின்னா அதையுமே இங்கே தான் கொண்டு வரணும். உங்களோட என்ஜாய்மெண்ட்டுக்காக ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்காக போகிற செலவையும் இங்கே தான் கொண்டு வரணும். அதுக்கப்புறமா இயர்லி ஒன்ஸ் ஏதாவது ஒரு வெக்கேஷனுக்கு நாங்கள் ஊருக்கு போகிறோம், இல்லை மூணு மாதத்துக்கு ஒருக்க நாங்கள் நேட்டிவ் வந்து போகோம் அப்படின்ற பட்சத்தில் அதுக்காக போகிற செலவு அப்படின்னு சொல்லி டோட்டலாக எல்லா விஷயங்களுக்கான அமௌண்ட்டையும் இந்த வாண்ட் அப்படின்ற ஒரு பாக்ஸ் வச்சுக்கோங்க. மாதம் மாதம் அதில் அமௌண்ட் போட்டுகிட்டே வாங்க. உங்களோட வாண்ட்டுக்கான அமௌண்ட்டு அதிலருந்து எடுத்து மட்டும் தான் செலவு பண்ணணும். அதில் அமௌண்ட்டை சேர்ந்தால் மட்டும்தான் இந்த செலவை பண்ணணும். அப்போது இதில் செலவு பண்ணணுன்னா நான் வாண்ட்டை வாண்ட்டில் அமௌண்ட் சேர்க்கணுமா, அப்போ வாண்ட்டில் அமௌண்ட் இல்லாட்டி என்ன பண்ண அப்படின்ற ஒரு கொஷின் வரும். ஏன்னா சில விஷயங்கள் நம்மளால் அவாய்ட் பண்ண முடியாத விஷயங்களுமேவும் இதில் இருக்குது. அப்போது உங்களோட சேவிங்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்கள் பிரேக் பண்ணுற மாதிரி ஆகும். இல்லை கடன் அப்படின்ற ஒன்றை நோக்கி நீங்கள் போக ஆரம்பிப்பீங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் ரெகுலராக நீங்கள் ப்ராப்பராக பண்ண பண்ண தான் அதுக்காக நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயம் ஒரு விஷயம் நம்ம பண்ணுறோன்னா பார்த்து பார்த்து பண்ணும்போது மட்டும்தான் அதில் நம்ம சக்ஸஸ் ஆக முடியும். இது எடுத்த உடனே இன்றைக்கி எனக்கு இந்த மாதமே எனக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு செலவு இருக்குது, ஆனால் என்னோடய வாண்டில் நான் மூணாயிரரூபா தான் வச்சுருக்கிறேன், அப்போது மிச்சம் ஏழாயிரம் ரூபாய்க்கு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா அதுக்கு ஒரு கேள்விக்குறி தான். இதே இது தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து உங்களோட வாண்ட் அப்படின்ற பாக்ஸில் வந்து ஒரு ஐம்பதாயிரம் நீங்கள் சேர்த்துட்டீங்க. உங்களோட தேவை அன்றைக்கி பத்தாயிரம் ரூபா தான், ஆனால் நான் வாண்ட்டில் ஐம்பதாயிரம் வச்சுருக்கிறேன்ல எல்லாத்தையும் எடுத்து செலவு பண்ண போகிறீங்க அப்படின்னா அது உங்களோட முட்டாள்தனம். எப்படி நீங்கள் இருக்க போகிறீங்க, சுச்சுவேஷனை எந்த மாதிரி ஹேண்டில் பண்ண போகிறீங்க அப்படின்ற எல்லா விஷயங்களையும் நீங்கள் மட்டும்தான் யோசிக்கணும். ஏன்னா உங்கள் ஃபேமிலிக்காக நீங்கள் மட்டும்தான் பட்ஜெட் போடுறீங்க அப்படின்றதையும் ரொம்ப தெளிவாக இருக்கணும் இந்த விஷயத்தில். மணி மேனேஜ்மெண்ட் அப்படின்றது ரொம்ப சிம்பிளான விஷயம். நம்ம ஒரு விஷயத்த ரெகுலராக ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண தான் அந்த விஷயம் நம்மளுக்கு பழக்கமாக மாறும். தொடர்ந்து நம்மளோட சேனலை பாருங்கள். நான் என்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுறேன், நான் என்ன விஷயங்களை லைஃப்பில் ஒர்க் அவுட் பண்ணி பண் ஒர்க் அவுட் பண்ணி செயல்படுத்தி அதில் எனக்கு கொஞ்சமாச்சும் மிச்சமாகுது அப்படின்ற பட்சத்தில் மட்டும்தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்மளோட வீடியோ என்ன அப்படின்னா கிராசரி, வெஜிடபிள் இப்படின்னு சொல்லி இந்த அதர் கேட்டகரி வந்து நம்ம கொடுத்துருக்குறோம் இல்லையா, இந்த கேட்டகரி இந்த கேட்டகரியில் எப்படி இந்த அமௌண்ட்டுக்குள்ளே நம்ம வந்து பணம் சேர்க்கலாம் அப்படின்றத பற்றி மணி சேவிங் டிப்ஸாக அடுத்த வீடியோவில் நம்ம கண்டினியூ பண்ணலாம். இப்போது நீடில் சில விஷயங்களை நான் ஆட் பண்ணலை. ஏன் அப்படின்னா இது ஒவ்வொருத்தவங்களோட தேவை அப்படின்றத தாண்டி இது வந்து ஆசையாக போய் வாங்கி தான் நம்ம ஒரு இஎம்ஐயோ எங்கள் வீட்டில் அவங்க வீட்டில் இருக்க இவங்க வீட்டில் இருக்க சொல்லும்போது இஎம்ஐ தானே பார்த்துக்கலாம் மாதம் மாதம் கட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பொருளை வாங்கிட்டு வந்துடுறது. அது ஒரு பொருளாக இருந்தால் ஓகே, அது ரெண்டு மூணு பொருளாக மாறும்போது அதோட கஷ்டம் வந்து அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் சமாளிச்சுக்கலாம் அப்படின்ற சுச்சுவேஷனுக்கு நீங்கள் தள்ளப்படுறீங்க. அப்படி வந்து உங்களோட மென்டாலிட்டியை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எப்போவுமே உங்களுக்கு கஷ்டம் மட்டும்தான் இருக்கும். இதுலேருந்து எப்படி வெளியில் வரணும் அப்படின்ற தெரியாத ஒரு மனநிலைக்கு வந்து தள்ளப்பட்டுருவீங்க. இப்போ சேவிங்ஸ்ன்னு ஒன்று வந்து ரெடி பண்ணுறீங்க இல்லையா, அந்த சேவிங்ஸை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி இஎம்ஐ உங்களால் ப்ரீ க்ளோஸ், இப்போ நாலு மாதம் அஞ்சு மாதம் இஎம்ஐ பேலன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான சேவிங்ஸ் அமௌண்ட் ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த இஎம்ஐயை ஃபஸ்ட்டு ப்ரீ க்ளோஸ் பண்ணுங்கள். அப்போது அந்த இஎம்ஐயில் மிச்சமாகிற அமௌண்ட்டு, சேவிங்ஸில் ஆல்ரெடி மிச்சமாகிற அமௌண்ட் அப்படின்னு சொல்லி ரெண்டு அமௌண்ட்டு. இப்போது இஎம்ஐயில் ஒரு நாலாயிரரூபா கட்டுறீங்க, சேவிங்ஸாக ஒரு மாதத்துக்கு நாலாயிரரூபா பண்ணுறீங்க அப்படின்னா நாலு நாள் எட்டாயிரரூபா உங்களுக்கு சேவிங்ஸாக வரும். அப்படி தான் நீங்கள் புத்திசாலித்தனமாக மாற்றி யோசிக்கணும். நீங்கள் மாற்றி யோசிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஸ்கூல் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் ஃபீஸையுமே உங்களோட நீடில் தான் நீங்கள் கொண்டு வரணும். உங்களோட ஆசை, சேவிங்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த விஷயங்கள்லேருந்து நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் கஷ்டம் ஆன சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். உங்களால் என்ன மாதிரியான ஸ்கூல் ஃபீஸை உங்களை பே பண்ண முடியும் அப்படின்றத யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த ஸ்கூல் நம்மளுக்கு ஓகேவா அப்படின்றத ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுங்கள். படிக்கிற குழந்தைங்க எந்த ஸ்கூலில் படித்தாலும் நல்லா தான் படிப்பாங்க.
அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் வந்து ஆர் ஆர்டிஇ அப்படின்ற ஒரு ஸ்கீமையும் வச்சுருக்கு. ஆர்டிஇ ஸ்கீமை பற்றின டீட்டெயில்ஸையும் நம்ம வந்து ரெகுலராக வந்து ஒவ்வொரு இயரும் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். அந்த ஸ்கீமுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், எப்படி அந்த ஸ்கீமில் வந்து நம்ம அப்ளை பண்ணணும், நம்ம குழந்தைங்களை வந்து சேர்க்கணும் அப்படின்னா என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம இந்த இயருமேவும் ஆர்டிஇ வரும்போது நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஆர்டிஇ அப்படின்னா ரைட் டு எஜுகேஷன். ப்ரைவேட் ஸ்கூல்லையும் நம்மள மாதிரி இருக்கிற மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு வந்து சீட்டை வந்து அலாகேட் பண்ணுவாங்க. நம்ம சேனலை பார்த்து ரெண்டு மூணு பேர் வந்து அவங்களோட குழந்தைங்களையும் ஆர்டிஇ ஸ்கீம் மூலமாக ஸ்கூலில் வந்து சேர்த்துருக்குறாங்க. அதுக்கப்புறமா ஏதாவது ஒரு கடனுக்காக நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டு பே பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுக்கான இன்ட்ரெஸ்ட்டுமேவும் உங்களோட நீடில் தான் கொண்டு வந்தாகணும். ஜுவல் லோனுக்காக அமௌண்ட் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறீங்க அப்படின்னா அதுவுமே இதில் தான் கொண்டு வரணும். பர்சனல் லோன் பே பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, ஹோம் லோன் பே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த அமௌண்ட்டையுமேவும் இந்த நீடுக்குள்ளே தான் நீங்கள் வந்து கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் எந்த ஒரு தேவையையும் சேவிங்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் உங்களோட ஆசையுமேவும் நீங்கள் சாக்ரிஃபிகை பண்ணுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் எப்போவுமே வராது. ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னா ஒரு சீட்டு ஒன்று போட்டிருக்கிறேங்க. ஏதோ ஒரு தேவைக்கு அந்த சீட்டை எடுத்துட்டீங்க அப்படின்னா அது உங்களோட கடன். அப்படி மாதம் மாதம் நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்றதையும் உங்களோட நீடில் தான் நீங்கள் கொண்டு வரணும். இப்போ நம்ம சேவிங்ஸ் பார்க்கலாமா? அடுத்ததான் சேவிங்ஸ்க்கு வச்சுருக்கிற இருபது சதவீதம். ஒவ்வொரு கேட்டகரியுமேவும் நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டில் என்ன பண்ண போகிறோம், என்னென்ன விஷயங்கள் நம்ம பண்ணலாம் அப்படின்றத மட்டும் நான் இங்கே ஷேர் பண்ணுறேன். கூடவேவும் எக்ஸ்ட்ராவாக இந்த பதினஞ்சாயிரம் சேலரிக்கு மட்டும் அவங்களோட சேவிங்ஸாக என்ன பண்ணலாம் அப்படின்றதையும் நான் ஃபைனலாக ஷேர் பண்ணுறேன். கடன் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை வந்து இப்போ ஒரு ஐம்பதாயிரமோ ஒரு லட்சம் அப்படின்ற மாதிரி ஒரு பல்க் அமௌண்ட் இருக்குது. ரிலேட்டிவ் கிட்டேயோ இல்லை வேறு யார்கிட்டயோ வாங்கியிருக்கிறேங்க. வருஷம் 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 இல்லை, மாதம் மாதம் வந்து அதுக்கான இன்ட்ரெஸ்ட்டை மட்டும்தான் பே பண்ணிகிட்டே இருக்க முடியுது. என்னால் அசலை கட்டவே முடியலை, என்னோடய சேலரியிலேருந்து அதை வந்து என்னால் பண்ணவே முடியலை அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த சேவிங்ஸுக்காக நீங்கள் எடுத்து வைக்க போகிற இந்த இருபது சதவீதம் அமௌண்ட்டு உங்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். இதில் இருக்கிற எல்லா விஷயங்களையுமேவும் நான் பண்ணணும்னு சொல்லலை. எது உங்களுக்கு இம்பார்ட்டன்ட், எது உங்களுக்கு அர்ஜென்ட் நீடு அப்படின்றத ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிவிட்டு அதை பண்ண ஆரம்பிங்க. அப்படி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ரொம்ப இது வந்து உங்களுக்கு ப்ரெஷர் மாதிரி இருக்கும். இது இவ்வளோ கான் இருக்குது, இவ்வளோ கான் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கூட உங்களால் யோசிக்க முடியாது. உங்களை டெவலப் பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கான இன்கமையும் உங்களால் அதிகப்படுத்த முடியும். நெக்ஸ்ட்டு வந்து கோல்டு. கோல்டை பொறுத்த வரைக்கும் நம்மளால் மில்லிகிராம் தங்கமாச்சும் வாங்கி சேர்க்க முடியும். மாதம் மாதம் நான் ஒரு நூறு மில்லிகிராமாவது வாங்கி சேர்க்க மு வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சேலஞ்ச் வச்சுக்கோங்க. உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்க போகிற சேலஞ்ச் தான். கோல்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இல்லாட்டியும் நாளைக்கு ஒரு பெரிய வேல்யூவாக அது மாறப்போகுது. அது ரீசன்ட் டேஸில் நம்ம சேனலில் வீடியோ போட்டபோது நான் சொல்கிறேன், நாலாயிரத்து ஐநூறுரூவா நம்ம சேனலில் வீடியோ போடும்போது இப்போது இந்த சுச்சுவேஷனுக்கு கிட்டத்தட்ட ஏழாயிரத்து ஐநூறுரூவா வரப்போகுது. எவ்வளோ அமௌண்ட்டு டிஃபராக இருக்குது அப்படின்றத மட்டும் யோசிச்சுக்கோங்க.
கோல்டில் நம்மளால் முடியும், எல்லாராலையுமே முடியும். நூறு கிராம் நூறு மில்லிகிராம் இருக்கும்போது நம்மளால் வாங்க முடியாதா? கண்டிப்பாக வாங்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நான் வந்து வாங்கணும். நூறு மில்லி என்னால் வாங்க முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போது ஒரு நாலு மாதத்துக்கு ஒருக்க நான் அரை கிராம் வாங்க போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்களேன். வாங்கணும்னு நீங்கள் நினைக்க மட்டும்தான் செய்யணும். ஆட்டோமேட்டிக்காக அந்த நினப்பு மட்டுமே உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடணும். தேர்ட் ஒன் என்ன அப்படின்னா டெவலப் your skill. நீங்கள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, இன்னும் என்ன பண்ணணும் உங்களோட ஃபேமிலிக்காக, உங்களை டெவலப் பண்ணிக்கணும் நீங்கள் ஃபஸ்ட்டு. அதுக்கு ஒரு பார்ட் ஆஃப் மணியை வந்து எடுத்து நீங்கள் வந்து உங்களை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எப்போவுமே நம்மளை இம்ப்ரூவ் பண்ண இம்ப்ரூவ் பண்ண மட்டும்தான் நம்மளோட ஸ்கில் வந்து டெவலப் ஆகிக்கிட்டே இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்களேன். இல்லை ஏதோ ஒரு பிஸ்னஸ் நீங்கள் பண்ண போகிறீங்க, அதுக்கு ஒரு ஸ்டார்ட் அப் வேணும், அதுக்கான பணத்தையும் நீங்கள் சேர்க்க ஆரம்பிக்கலாம்ல. ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சா தானே அதுக்கான பணம் அப்படின்னு சொல்லி பிரித்து வைக்க முடியும். எல்லா விஷயங்களையும் யோசிங்க. புதுசாக வீட்டுக்கு ஏதோ ஒரு பொருள் வாங்கணும்னு ஆசைப்பட்றேன், அப்படி என்னால் வாங்கவே முடியல, எப்போ பாரு நான் இஎம்ஐ போட்டு தான் வாங்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? ஆர்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் இருக்குது. அந்த ஸ்கீமில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேருங்க. இந்த ஆர்டி அப்படின்றது ஒரு பொருள் வாங்குறதுக்காக மட்டும் இல்லை, ஸ்கூல் ஃபீஸ்க்காக நீங்கள் வருஷத்துக்கு ஒருக்க பே பண்ண போகிற அமௌண்ட்டையுமேவும் இந்த ஆர்டி போட்டு மாதம் மாதம் இந்த சேவிங்ஸ்லேருந்து எடுத்து பிரித்து போட்டு வைங்க. அப்படி இருக்கும்போது உங்களோட குழந்தைங்களோட ஸ்கூல் ஃபீஸை ரொம்ப ஈஸியாக உங்களால் பே பண்ணிட முடியும். ஒரு T V, mobile, washing machine, fridge இந்த மாதிரி ஐட்டத்தை இஎம்ஐயில் வாங்குறதை அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஆர்டி போட்டோ இல்லை கொஞ்சம் கொஞ்சமாகவும் சேவிங்ஸில் பணம் சேர்த்து வச்சோ வாங்குறதுக்கு மேக்ஸிமம் ட்ரை பண்ணுங்கள். நோ இஎம்ஐ அப்படின்ற ஒரு கான்செப்டுக்குள்ளே நீங்கள் போகணும். ஒரு பெரிய பொருள், இப்போ ஒரு பைக் வாங்க போகிறீங்க இல்லை கார் வாங்க போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சீட் போடணும், ஒரு ஒன் லேக் சீட் போட்டோன்னா நம்ம வந்து பைக் எடுத்துடலாம் இருபத்தி நாலு மாதத்தில். இதே இது ஒரு ஃபைவ் லேக் சீட் போட்டிங்க அப்படின்னா உங்களால் ஒரு twenty four twenty four ten lakh எந்த மாதிரி நம்மளுக்கு அமௌண்ட் வேணும் அப்படின்றதையும் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நான் சீட்டு போடுறதையும் தாண்டி கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்றத தான் நான் ஃபஸ்ட்டு மெயினாகவே சொல்லுவேன். எந்த ஒரு தேவைக்குமேவும், இப்போ ஒரு லேண்டு வாங்க போகிறேன், ஹோம் வாங்க போகிறேன், இல்லை ஒரு கார் வாங்க போகிறேன் அப்படின்னு நினச்சாலுமேவும் தங்கம் காயினாக வாங்கி சேர்க்க ஆரம்பிங்க. நீங்கள் ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷங்க அப்புறம் அது சேல் பண்ணும்போது அது வந்து உங்களுக்கு நல்ல லெவலில் மல்டிப்ளை ஆகி கொடுக்கும். எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமேவும் இவ்வளோ பெரிய லாபத்தை வந்து நம்மளுக்கு கொடுக்காது. ஆனால் கோல்டு வாங்கினீங்கன்னா மட்டும் கிடைக்கும். அந்த கோல்டையுமேவும் நீங்கள் சேல் பண்ணுறதுக்கு தான் வாங்க போகிறேன் அப்படின்ற முடிவில் காயினாக மட்டும் வாங்குங்க. ஜுவல்லரியாக பர்ச்சேஸ் பண்ணாதீங்க. ஜுவல்லரியாக பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு போட போகிற செய்கூலி சேதாரம் உங்களுக்கு லாஸ் தான். காயினை பொறுத்த வரைக்கும் செய்கூலி சேதாரம் கம்மி. இந்த விஷயத்தையும் நீங்கள் கவனமாக எடுத்துக்கணும். அப்புறமா இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். நம்மளோட ஹெல்த்துக்காகவும் வச்சிருக்கிற வெஹிக்கிள் ரெண்டுக்குமேவும் இன்சூரன்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எஸ்எஸ்ஒய் பிபிஎஃப் இந்த ரெண்டுமேவும் நம்மளோட கிட்ஸுக்காக இப்போ இருந்து நம்ம போட ஆரம்பித்தோம் அப்படின்னா அவங்களோட ஃப்யூச்சர் தேவைக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருக்கும்.
இதை பற்றி நம்ம தொடர்ந்து பேசுவோம், இந்த ஸ்கீம்ஸ்லாம் என்ன, எப்படி வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி. அடுத்து நம்மளோட ரிட்டைர்மெண்ட்டுக்காக N P S, national pension pension scheme. இந்த ஸ்கீம்லையும் நம்மளால் முடிஞ்ச அமௌண்ட்டை மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நம்மளோட ஃப்யூச்சருக்கும் இது பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். நான் நான் ஃபைனலாக சொன்னேன் இல்லையா, பதினஞ்சாயிரரூபா சேலரியில் என்ன மாதிரி வந்து சேவிங்ஸ் பண்ணலாம், பேலன்ஸ் வந்து எவ்வளோ இருக்குது உங்ககிட்ட, மூணாயிரரூபா உங்களுக்கு வந்து பேலன்ஸ் இருக்குது. இதில் எல்லாருக்குமே ஒரு ஆசை அப்படின்னு சொல்லி இருக்க தான் செய்யும். ஆசைக்காக அந்த மூணாயிரத்தில் ஆயிரத்தி ஐநூறுரூபாயை ஸ்ப்ளிட் பண்ணாலும் பேலன்ஸ் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா இருக்குது. இந்த ஆயிரத்தி ஐநூறுரூபாயை வச்சு எமர்ஜென்சி கேஷ் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் எடுத்து வச்சுருங்க. மாதம் மாதம் ஒரு ஐநூறுரூபாயாவது நான் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐநூறுரூபா எடுத்து வச்சுருங்க. மிச்சம் இருக்கிற ஐநூறுரூபாயில் உங்கள் குழந்தைங்களோட ஃப்யூச்சர் எஜுகேஷன் எஜுகேஷனுக்காக அப்படின்னு சொல்லி ஒரு ஐநூறுரூபா எடுத்து வச்சுருங்க. அப்புறமா சேலரி அதிகப்பட அதிகமாகும்போது இந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு இந்த ஆயிரத்தி ஐநூறுரூபா வந்து உங்களுக்கு பல மடங்கு ஆகிறதுக்கும் சான்சஸ் நிறையாவே இருக்குது. கொஞ்சம் நம்ம எல்லா விஷயங்களையுமேவும் மாற்றி யோசிக்கும் போது மட்டும்தான் அதில் நம்ம சக்ஸஸ் பண்ணி காட்ட முடியும். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த், கொஞ்சம் இல்லை ரொம்பவே லென்த்து தான். ஆனால் இது வந்து இப்படி தான் இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த வீடியோஸ், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு மெயினான ரீசன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு, எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பை.